ஆறணும்னா சாப்பாடு போட்டு கலரிடலாம். ஏய் ஏ வசந்தி, இன்னாடி பண்ற? அம்மா நேரம் மாடி நீ ரெடி ஆகிறதுக்கு வாடி, டைம் ஆகுதுடி பண்ண, சீக்கிரம் கிளம்பணும் வாடி.
எதுக்குமா சும்மா கத்தினே இருக்கிற? உன் வேலை என்னவோ அந்த வேலை நீ செய், என் வேலை எனக்கு செஞ்சுக்க தெரியும். நீ கரெக்டா வாடி கிளம்பலாம் அப்படின்னு அப்படின்னு நீ சொன்னா அடுத்த செகண்ட் வந்து நான் வந்து நிப்பேன். நிக்கலன்னா நீ கேளு. சும்மா வசந்தி வசந்தின்னு கூப்பிட்டுனே இருக்கிற நீ. கொஞ்ச நேரம் டிவி பார்க்க முடியல, கொஞ்ச நேரம் போன் நோண்ட முடியல.
டிவி பார்த்துனே ஃபோன் நோண்டினே இருந்தா சோறு தானா வருமா? ம், நீ உக்காந்து இருக்கிற இடத்துக்கே சோறு வந்து உன் மடியில வந்து உக்காரும், இந்தா வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. இப்பவே எவ்வளவு திமிரு உன்னால பண்ண முடியுதோ, எவ்வளவு ஆட்டம் உன்னால போட முடியுதோ எல்லாம் போட்டுக்கோ. எல்லாம் ஒரு அளவுக்கு தான் என்ன, அதுக்கப்புறம் அந்தந்த ஏஜ் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, எல்லாம் தானா அடங்கும். ம் தெரிஞ்சுக்காத முதல்ல நீ. சரி, வேலைக்கு போற வேலைக்கு போறேன்னு சொல்லி நேக்கிறியே தவிர ஒரு வேலைக்கு நீ போன மாதிரியே தெரியலையே. ம், ரெசியூம் எத்தனை போய் இங்க கொடுக்குற அங்க கொடுக்குறன்ற ஒரு இடத்துல கூட அவனை வேலைக்கு கூப்பிடல.
மா, எனக்கு வேலைக்கு கூப்பிட்டேன்னா அடுத்த நிமிஷமே நான் வேலைக்கு போயிடுவோமா. நீ அவெல்லாம் கவலையே படாதம்மா.
பாக்குறேன் பாக்குறேன், போறல ஒரு இடத்துக்கு.